Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்பு, சிறுதானிய கம்பு. அந்த கம்பை வச்சு அது கூட இன்னும் கொஞ்சம் சிறுதானியங்களை வச்சு குழந்தைங்களுக்கு ஒரு சத்து மாவு ரெடி பண்ணி நம்ம இன்றைக்கி கொடுப்போம். அந்த கம்பை போய் வறுத்து வெல்லம் போட்டு அதில் ஒரு நம்ம ஸ்கூல் விட்டு வந்த குழந்தைங்களுக்கு ஒரு சத்து மாவு ரெடி பண்ணி கொடுக்கலாம். வாங்க போயிட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சு கம்பை வறுத்துக்கலாம். வாங்க போவோம். வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மண் பாத்திரத்தை வச்சு வறுத்துக்கலாம். பாருங்க, கம்பு பாருங்க, நம்ம ஒரு படியும் ஒரு கால் படி எடுத்திருக்கோம். ஒன்றே கால் படி கம்பு எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, இது பக்கத்தில் தோட்டத்தில் அவங்க போட்டு எடுத்தது. இப்போ தான் புதுசாக எடுத்தது இந்த வருஷ கம்பு. இந்த மாதிரி கம்பை வந்து நம்ம கல் எல்லாம் பார்த்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்குவோம். இப்போ நம்ம ஒரு டம்ளரு கம்பு போட்டு வறுத்துக்குருவோம். கம்பு வந்து நல்லா பொரியிற அளவுக்கு பொரி மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவு வறுத்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பொரி பொரிஞ்சிருச்சு. இந்த பாருங்க, பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அந்த அளவு வந்த உடனே நம்ம அப்படியே எடுத்துக்குவோம், போதும். பாருங்க, நம்ம எல்லா கம்புகளையுமே வறுத்து முடிச்சிட்டோம். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பொரியிற அளவுக்கு வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து ரெண்டு கிலோ கம்பு எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ உளுந்து, அரை கிலோ உளுந்தை வந்து நம்ம உள்ளே சேர்த்து வறுத்துக்கிடுவோம். பாருங்க, உளுந்து வந்து இந்த அளவு பொன்னிறமாக செவந்த உடனே நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். அப்படின்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கேழ்விறகு ஒரு கால் கிலோ போட்டுக்கோங்க.
பாருங்கள், அந்த கேழ்வரகு இந்த மாதிரி இந்த பாருங்கள் பொரிஞ்சிருக்கா ஒரு இது அந்த மாதிரி பொரிஞ்ச உடனே வெள்ளை கலரில் பொரிஞ்சு வரும். அப்படி பொரிஞ்சு வந்த உடனே நீங்கள் எடுத்துருங்க. அந்த அதுதான் அதோட அளவு. அடுத்து வந்து நம்ம கோதுமை வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். இந்த கோதுமையை அரை கிலோவை போட்டு நம்ம அப்படியே வறுத்துக்கலாம். பாருங்கள், கோதுமை வந்து கலர் வந்து மாறி கொஞ்சம் நல்ல ப்ரௌன் கலர் மாதிரி, லைட்டாக ப்ரௌன் கலர் மாதிரி வந்துடும். அப்படி இருக்கும்போது நம்ம கோதுமையை எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவு சுக்கு ஒரு நாலு எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து ஏலக்காய் போட்டு லைட்டாக சட்டியில் வறுத்துக்கோங்க. இதை பூரா வந்து நம்ம சேர்த்து வெல்லம் சேர்த்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக அப்படின்னா நம்ம மிக்சியில் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக அப்படின்ற போது நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பா சுடுதண்ணி காய வச்சு அந்த மாவை போட்டு குழந்தைங்களுக்கு மாவு உருண்டை மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். பாருங்கள், போதும். இந்த அளவு லைட்டாக வறுத்தா போதும், அப்படியே எடுத்துக்குவோம். பாருங்கள், நம்ம இப்போ ஒரு கிலோ அளவு வெல்லம் எடுத்திருக்கோம். அந்த வெல்லத்தையும் நம்ம இது கூட சேர்த்து நம்ம போய் மிஷினில் கொடுத்து இப்போ அரைச்சிட்டு வரலாம். கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா போய்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறுனப்புறம் நம்ம சம்படத்தில் கொட்டி மிஷினில் போய் அரைச்சிக்கிடுவோம். கருப்பட்டியும் நம்ம உரலில் போட்டு நுணுக்கி வச்சிட்டோம். ரெண்டையும் மொத்தமாக போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், மிஷினில் கொடுத்து அரைச்சாச்சுங்க. நம்மளுக்கு பாருங்கள், இவ்வளோ மாவு வந்திருக்கு. இந்த மாவு வந்து ரொம்ப ஒரு சத்து அதிகமான ஒரு கம்புங்க இது. இந்த கம்பை வந்து நம்ம மூலதனமாக வச்சு மற்ற பொருட்கள் வந்து கூட சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம்.
இந்த கம்பு மாவு வந்து நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். தசைகளோட வளர்ச்சிக்கும் எலும்புகளோட வளர்ச்சிக்கும் இது வந்து நல்ல ஒரு துணை புரியும் அந்த கம்பு. இது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமான பிரச்சனை எதுவுமே வராது. நல்லது, இதயத்துக்கு நல்லது, ரத்தம் வந்து நல்லா ஊறும்.
Gundo, gundo.
ரொம்ப ஒரு உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த கம்பம் மாவுங்க இது. இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க, இந்த அளவு போட்டுக்கோங்க. இது கொதிக்க வச்ச தண்ணிங்க, அதை கொஞ்சமாக ஊற்றி நம்ம அப்படியே கிளறிக்கிடுவோம். அப்பப்போ வந்து நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு, நல்லா இருக்கும். ஸ்நாக்ஸ் கேட்பாங்கல்ல, அந்த டயத்தில் நம்ம இந்த மாவை வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே நம்ம மாவு உருண்டை மாதிரி பிடிச்சி கொடுத்துக்கலாம். அந்த காலத்தில் நம்ம பாட்டிவங்க, நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி தான் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்களாம். அதுதான் சத்தான ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கும். பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தான் மாவு போட்டோம். இது எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள், இந்த அளவு வந்திருக்குது. நம்ம இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கொலக்கட்டை மாதிரி கூட பிடிச்சி கொடுத்தாலும் அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம சுக்கு, மிளகு, ஏலக்காய் அதெல்லாம் வந்து சேர்த்துருக்கோமா, அதனால் வந்து அந்த உரப்பு சுவையும் அந்த இனிப்பு சுவையும் கலந்து அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த பால்வாடியில் கொடுப்பாங்கள்ல சத்து மாவு, அந்த டேஸ்ட்டுக்கு வரும். அதை விட டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம பாப்பா வந்து இந்த மாவை எப்படி சாப்பிடுன்னு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாவு, ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எல்லா ஸ்வீட்டை விட இந்த மாவு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் அவங்க ஹெல்த்திக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் எல்லாருமே நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. அடிக்கடி செஞ்சு கொடுப்போம், ஆனால் ரொம்ப அன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆளில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.
Bye.
Bye சொல்லுங்கள்.
Bye.
உமா வச்சிருங்க.